மீண்டும் இந்த வாரம் ஒரு ஏழு வண்டி, ஏழு நாள் ஆஃபர், ஏழு வண்டி போடுறேங்க. ஏழு வண்டியுமே தரமான வண்டி. மக்களே விட்டுறாதீங்க, தரமான ரேட்டு கொடுக்க போகிறேன். டாப் வண்டி ஏசியில் உரைக்கிங்க. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. இது பாருங்க, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. இன்னைக்கு மார்க்கெட்லேயே தர ரேட்டு தான் தர போகிறோம். வெறும் ஒன்று ஐம்பத்தஞ்சு கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஒரு diesel vehicle, seven seater vehicle. நானும் ஒரு ஓட்டி பலருக்கு ஒரு அருமையான வெஹிக்கிளுங்க. வெறும் அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. சும்மா விட்டா ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுலேருந்து பாருங்கள். மீண்டும் இந்த வாரம் ஒரு ஏழு வண்டி, ஏழு நாள் ஆஃபர், ஏழு வண்டி போடுறேங்க. ஏழு வண்டியுமே தரமான வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்லேயே நல்ல ரன்னிங்கான வண்டி அந்த ஏழு வண்டியுமே தாங்க. பாருங்கள், நம்ம அதுவுமே தரமான ரேட்டு கொடுக்க போகிறோம். நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் காசு திருப்பூர்லேருந்து வேட்டுப்பட்டான் குட்டைங்க. நீங்கள் வர வழியில் பஸ் ஸ்டாப் இறங்கணுன்னு ஒரு நாலு அடியிலே இருக்குது ஆஃபீஸு. நீங்கள் நடக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல்லடம் வந்து இறங்குனீங்கனாலும் பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா வேட்டுப்பட்டான் குட்டைங்க. எல்லாமே ஒரு நாலு அடி டிஃபரெண்ட் ஆஃபீஸ் இருக்குங்க. வாங்க மக்களே, வண்டியில் பார்க்கலாம். இன்றைக்கி போடுற ஏழு நாள் ஆஃபர், ஏழு வண்டி போடுறேங்க. மக்களே விட்டுறாதீங்க, தரமான ரேட்டு கொடுக்க போகிறேன். வணக்கம் மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நம்ம ஏழு நாள் ஆஃபரில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் முதல் வண்டி பார்க்க போகிறேங்க. முதல் வண்டியே தரமான வண்டிங்க. ஒரு ஸ்கோடா ஆக்டோ தாங்க, தரமான வண்டி. இன்னைக்கு பாருங்க, மார்க்கெட்டில் டீசல் வெஹிக்கிள் தரமான வண்டி, தரமான ரேட்டு கொடுக்க போகிறோம். வண்டி நல்லா காட்டுங்கண்ணா. பாருங்க மக்களே, வண்டி பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இது பாருங்கள், ஒரு டாப் வண்டிங்க. A C, power steering, power window, air bag, A B S எல்லாமே வந்துடும். பாருங்க, இந்த கலர் ரொம்ப ரேருங்க. மெயினாக இந்த கலர் வந்துங்க ரொம்ப ரேரு, மக்களுக்கு பிடிச்ச கலரு.
வாங்க, வண்டி பார்க்க வந்திருக்காங்க.
இல்லை, சும்மா ரேட்டு மட்டும் குங்குமப்பால் தான்.
பாருங்க, சீட்டு கீட்டு ஏசி எல்லாமே ஒர்க்கிங்க. இதில் எதுவுமே ஒர்க்கிங்லேயும் சொல்லக்கூடாது, எல்லாமே ஒர்க்கிங்க.
போட்டுருக்கு வண்டி யூடியூப் போட்டுருக்கு வண்டி.
ஏசி ஒர்க்கிங்கு.
பாருங்க பாருங்க, அப்படியே பாருங்க. அப்படியே அவர் கஸ்டமர் பார்க்குறாங்க. அப்படியே பாருங்க.
குங்குமப்பால் தானே, ரேட்டு மட்டும் இருக்குண்ணா. என்ன மழை
ரேட்டு
பாருங்க, வீடியோ பேசிட்டு
வீடியோ போட்டுருக்கு யூடியூப்பு.
மக்களே, ஒரிஜினல் பாடியில் இருக்குங்க. இந்த கலரே ரொம்ப ரேருங்க, மக்களுக்கு பிடிச்ச கலரு, நகாப்பழ கலரு. ரொம்ப நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸ்கோடா ஆக்டோவே எல்லாமே போட்டீங்க, ஒன்றுமே போட மாட்டேறீங்கன்னு. கண்டிப்பாக மக்கள் கேட்டால் செஞ்சு கொடுப்போம். இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்லேயே நம்ம யார் தராறு எடுத்தால் தரப்போகிறோம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, இருபத்தேழு வரை எஃப்சி லைவு, டாப் வண்டி, ஏசியில் உரைக்கிங்க. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. இதுவுமே பிக்சர் கிடையாது மக்களே. கண்டிப்பாக நீங்கள் வாங்க, இதில் எவ்வளோ உங்களுக்கு பெனிஃபிட் பண்ணி தரலாமோ பண்ணி தரேங்க.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஏழு நாள் ஆஃபரில் ரெண்டாவது வண்டி பார்க்குறீங்க. ரெண்டாவது வண்டி பாருங்கள், மாருதி வேகனருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டு, எஃப்சி நம்ம எடுத்துக்கணும். பாருங்க, வண்டி ரொம்ப தெளிவான வண்டிங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் பாருங்கள், வண்டி நல்லா காட்டி ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய வண்டிங்க இது. பாடி ஒரிஜினலாக இருக்கும். பாருங்கள், ஃப்ரண்ட்டு கண்ணாடி கிராக் இருக்குது. பாருங்கள், ரெண்டு டயர் புது டயருங்க. ஒரு வேகனரு இன்னைக்கு மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி ஆறுலாம் நீங்கள் பாருங்கள், ஒன்றாயிரரூவா ஒன்று நாற்பது கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஏழு நாள் ஆஃபர் ஏழு வண்டி தரமாக கொடுக்கணுன்னு இன்றைக்கி போடுறோம். யாருமே கொடுக்கக்கூடிய ரேட்டாக இருக்கணும். அதுவுமே அதுவுமே நீங்கள் நிறையா செக் பண்ணிக்கங்க. ஏன்னா மக்கள் நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நாங்கள் இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்க முடியுது. உங்களோட ஆதரவே தான் எங்களுக்கு வளர்ற காரணம். மீண்டும் இதே மாதிரி நிறைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. இது பாருங்க, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. நீங்கள் வாங்க, ஓட்டி பாருங்கள், எனக்கு பிடிச்சிருக்குன்னா எல்லாம் ஓகே அப்படின்னா அதுலேயும் என்ன முடியுமோ கம்மி பண்ணி தரேன். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஏழு நாள் ஆஃபரில் மூணாவது வண்டி பார்க்குறேங்க. மூணாவது வண்டி ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய ஒரு ஸ்பார்க்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. பாருங்கள், எஃப்சிலாம் லைவ்ல இருக்குது. பாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். சின்ன சின்ன டச்சப்பெல்லாம் இருக்கும். பாடி தெளிவாக இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்குது. வண்டி நல்லா காமிச்சிட்டு வாங்கண்ணா. இதுவுமே ரெண்டு டயர் அப்போலோ டயர் புதுசு போட்டிருப்பாங்க. பாருங்கள், லெதர் சீட்டு ரொம்பவுமே தெளிவாக இருக்குங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய வண்டிங்க இது. மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஏழு நாள் ஆஃபரில் மூணாவது வண்டி நம்ம ஸ்பார்க்கு பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஸ்பார்க்கு பாருங்கள், நம்ம மட்டும்தான் கம்மியாக கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வந்து நீங்கள் நிறையா எங்களை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால தான் நாங்கள் இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுது. சின்ன லாபம் போதும், நிறையா வண்டி விற்றா போதும், எங்கள் கான்செப்டாக அதுதான். இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு ஸ்பார்க்கு வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஏழு நாள் ஆஃபரில் நாலாவது வண்டிங்க. நாலாவது வண்டி ஒரு கப்பல் பார்க்க போகிறோம். ஆமாங்க, லான்சரு மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி லான்சருங்க. அது பசங்களாம் விரும்பக்கூடிய வண்டி லான்சருங்க. இது டீசல் வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனருங்க. ஈரோடு நம்பர் நம்பர் காட்டலாம். ஃபேன்சி நம்பர் பாருங்க, A B double double nine four nine வண்டி நம்பரு. நாலு டயர் புதுசு, நாலு டயரு காட்டுங்கண்ணா. பாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. ஒரே ஓனருங்க. A C power steering power window A C பக்கா ஒர்க்கிங்க. இந்த பெயிண்ட் அடிக்கிற காமிச்சிருண்ணா சொல்லிடலாம். மக்களே பாருங்கள், இந்த இடத்துல பெயிண்ட் டச்சப் இருக்குது. இங்கேயுமே அங்கேயும் பண்ணணும். நம்ம பாருங்கள், அதுக்கு தகுந்த ரேட்டு தான் கொடுக்க போகிறோம். இல்லை கண்டிப்பாக நீங்கள் பண்ணி கொடுக்கணும். அட்வான்ஸ் போட்டிங்கன்னா ஒரே நாள் தான் டைமு பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி மார்க்கெட்டில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனர் வண்டி ரெண்டாயிரம் ரூபா ரெண்டே ஏழு ரூபா. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாதி ரேட்டுக்கு தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா மக்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. மீண்டும் மீண்டும் இதுதான் காரணம். எங்களுக்கு நிறைய வளரக்கூடிய காரணம் நீங்கள் தான். இது பாருங்க, இன்னைக்கு மார்க்கெட்லேயே தர ரேட்டு தான் தர போகிறோம். வெறும் ஒன்று ஐம்பத்தஞ்சு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்கறது பாருங்க. இது வந்து அஞ்சாவது வண்டிங்க ஏழு நாள் ஆஃபரில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒன்று பாருங்க, சுமோ கிராண்டுங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஒரு ஃபேன்சி நம்பர், ஐயாயிரம் வண்டி number. A C power steering power window back wiper எல்லாமே வந்துடும். ரெண்டு டயர் புதுசு இருக்கும். சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும். வண்டி நல்லா பாடியெல்லாம் காமிச்சிருங்கண்ணா, இன்டீரியர் காமிச்சிருங்க. அந்த பக்கம் திறக்கும் திறக்கும். நல்லா சீட்டு எல்லாமே காமிச்சிருங்கண்ணா. பாருங்கள், இன்டீரியர்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டியில் ஒரே குறைன்னா சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் பண்ணிருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டே ஓனரு, டாப் மாடலுங்க.
மக்களே, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு owner Sumo grand top model. இன்றைக்கி மார்க்கெட்லேயே நம்ம தரா ரேட்டு தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கொடுக்க போகிறோம். நம்ம இந்த ஆஃபர் யாருமே கொடுக்கக்கூடாது, நீங்கள் எடுத்து செக் பண்ணிக்கங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் ஒரு diesel vehicle, seven seater vehicle. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள். அடுத்தது ஏழு நாள் ஆஃபரில் பாருங்கள், நம்ம நானோ பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, மூணு ஓனரு, ஃப்ரண்ட்டு கண்ணாடி மட்டும் உடஞ்சிருக்கும். Seat cover, A C, power window வர டைப் இது. இது பாருங்கள், மார்க்கெட்டில் நம்ம தர ரேட்டு கொடுக்குறோம். மக்களே வண்டி பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. நானோ ஒரு ஓட்டி பலருக்கு ஒரு அருமையான வெஹிக்கிளுங்க. வெறும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது பாருங்கள். ரெண்டாவது ஒரு செவன் சீட்ரு சும்மா விட்டாங்க, நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்புங்க. பாருங்கள், பாடி சுத்தமாக இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்குது. இந்த வண்டியில் கொஞ்சம் பெயிண்ட் ஷோ மட்டும்தான் கம்மியாக இருக்கும், வேறு எந்த குறையுமே நீங்கள் சொல்ல முடியாது. மக்களே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க, மூணு ஓனருங்க, ஒரு சும்மா விட்டா ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.